ரத்தோட்டை ஸ்ரீ செல்வ விநாயகர் திருக்கோயில் மகா கும்பாபிஷேக பெருவிழா எதிர்வரும் நவம்பர் 3ஆம் திகதி காலை 9:30 மணி முதல் முற்பகல் 11:30 மணி வரையிலான சுப முகூர்த்த வேளையில் நடைபெற உள்ளது. கும்பாபிஷேக கிரியைகள் யாவும் இம்மாதம் 30ஆம் திகதி காலை 8 மணிக்கு ஆரம்பமாகிறது. நவம்பர் 1ஆம் திகதி காலை 10:30 மணி முதல் மறுதினம் 2ஆம் திகதி பிற்பகல் 2 மணி வரை அடியார்கள் எண்ணெய் காப்பு சாத்துதல் இடம்பெறும். நவம்பர் 1ஆம், 2ஆம் மற்றும் 3ஆம் திகதிகளில் அடியார்களுக்கு அன்னதானமும் வழங்கப்படும். ஸ்ரீ செல்வ விநாயகப் பெருமான் அடியார்கள் அனைவரும் எதிர்வரும் 3ஆம் திகதி நடைபெறவுள்ள மகா கும்பாபிஷேக பெருவிழாவுக்கு வருகை தந்து எல்லாம் வல்ல ஸ்ரீ செல்வ விநாயகரின் திருவருளை பெற்றுயுமாறு ஆலய அறங்காவல் சபையினர் பக்தியுடன் அழைக்கின்றனர்.
எமது செல்வ விநாயகர் பெருமானுடைய ஆலயம் பாதஸ்தாபனம் செய்யப்பட்டு புதிய பல திருப்பணிகள் சிறப்பான முறையிலே பூச்சி வேலைகள், ஆலய கட்டிட வேலைகள் அனைத்தும் சிறப்பான முறையிலே நடைபெற்று இந்த ஆலயம் தற்பொழுது புது பொலிவுடன் காணப்படுகின்றது. அதனைத் தொடர்ந்து எதிர்வரும் 30ஆம் தேதி எமது ஆலய மகா கும்பாபிஷேகத்தின் கிரியைகள் அனைத்தும் ஆரம்பிக்கப்படவிருக்கின்றன. அதோடு 1ஆம் திகதியும் 2ஆம் திகதியும் எண்ணெய் காப்பும், அதனைத் தொடர்ந்து 3ஆம் திகதி மகா கும்பாபிஷேகமும் நடைபெற திருவருள் கூடியுள்ளது. இந்த அனைத்து வேலைகளுக்கும் எமது ஆலய நிர்வாக சபை உறுப்பினர்களின் அயராத உழைப்பும் பொதுமக்களின் பூரண ஒத்துழைப்பும் கிடைத்ததினால்தான் இந்த வேலைகள் அனைத்தும் எம்மால் சிறப்பான முறையிலே செய்யப்படக்கூடியதாக இருந்தது. இந்த விடயங்கள் யாவும் சிறப்பாக நடைபெற்று ஆலய மகா கும்பாபிஷேகமும் எண்ணெய் காப்பு விடயங்களிலும் அனைத்து ஸ்ரீ செல்வ விநாயகர் பெருமானின் அடியார்களும் கலந்து சிரமிக்க வேண்டும் என்பதே எமது நிர்வாக சபையின் அவாவாகும். ஆகவே அனைத்து அன்பர்களையும் எமது ஆலய பரிபாலன சபையின் சார்பிலே வரவேற்கின்றோம். நன்றி.